ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினமொரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பெரிய பிரச்சனைகளும் சின்ன தீர்வுகளும். ஸோ இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான். நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு நிறைய பிரச்சனை வரும். ஆனால் அது எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் வந்து ரொம்ப சிம்பிளாக சின்னதாக தான் இருக்கும். அந்த சொல்யூஷன் நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கும். ஆனால் அதை தேடி நம்ம ரொம்ப தூரம் போவோம். ஸோ ஒரு குட்டியாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ கடுகு எடுத்து நம்ம கண்ணு கிட்ட வச்சுட்டு பார்த்தா அவ்வளோ பெரிய ஒரு மலையே நம்ம கண்ணுக்கு சின்னதாக தான் தெரியும். அந்த கடுகு ஒரு சின்ன கடுகு தான், அதை எடுத்து நம்ம கண்ணு கிட்ட வச்சு பார்த்தோம்னா அந்த மலையே ரொம்ப சின்னதாக தெரியும். அதே அந்த கடுகை கொஞ்சம் தூரமாக வச்சு பார்த்தாதான் மலையை விட கடுகு எவ்வளோ சின்னது அப்படிங்கிற உண்மை நமக்கு புரியும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம பிரச்சனைகளும், அதை வந்து நம்ம கண்ணுக்கிட்டே வச்சு பார்க்காம கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்கணும். ஸோ இதுக்கு வழக்கம் போல் ஒரு நல்ல ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறேன், வாங்க கேட்கலாம். ஸோ ஒரு ஊரில் வந்து ஒரு மேனேஜர் இருக்காரு. ஒரு ஆஃபீஸில் ஒரு மேனேஜர் இருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் டீம் ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காரு. அந்த ப்ராஜெக்டை அவங்க யாருமே கம்ப்ளீட்டே பண்ணலை. அதாவது அவங்க யாருமே முடிக்கல அந்த ப்ராஜெக்டை. ஸோ அவர் கூப்பிட்டு கேட்டோன்னே இன்னும் ப்ராஜெக்ட் யாரும் முடிக்கல முடிக்கல அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்க. அப்போதான் அவருக்கு ஒரு விஷயம் புரியுது. அந்த ப்ராஜெக்ட் பற்றி, அதாவது அந்த ப்ராஜெக்ட் என்ன அப்படிங்கிற இதுவே அவங்க யாருக்கும் சரியாக புரியல. அந்த ப்ராஜெக்ட் பற்றி டீட்டெயில்ஸே யாருக்கும் சரியாக புரியல. அது தெரிஞ்சோடனே அவர் என்ன பண்ணாரு, அர்ஜென்ட்டாக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி எல்லாரையும் கான்ஃபரன்ஸ் ஹாலில் உட்கார வச்சு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி எல்லாருக்கும் ஒரு சூப்பராக ஒரு ஸ்டோரி சொல்றாரு. அது என்ன ஸ்டோரின்னு பார்க்கலாமா? ஸோ அவர் என்ன கதை சொன்னாருன்னா, ஒரு ஊர்ல ஒரு அரசர் இருக்காரு. அந்த அரசருக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு. என்ன டவுட்டுனா, அந்த பட்டத்து யானை வச்சிருப்பாங்கல்ல, எல்லா அரசவையிலையும் ஒரு பட்டத்து யானை வச்சிருப்பாங்க. ஸோ அந்த அரசருக்கு என்ன டவுட்டுன்னா, அந்த பட்டத்து யானை என்ன வெயிட் இருக்கும் அப்படிங்கிறது அவரோட ரொம்ப நாள் ஒரு டவுட்டு. ஸோ அந்த எடையை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவர் ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்காரு. அவர் யார் யார்கிட்டயோ எல்லாமோ ஆலோசனை கேட்குறாரு, இந்த வெயிட் எப்படி நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு. ஆனால் யாருக்குமே அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஐடியா யாருக்குமே தெரியல. ஸோ அப்போ ஏன்னா அந்த காலத்தில் வந்து அந்த வெயிட் பண்ணுற அந்த தராசு தட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் எதுவுமே அந்த காலத்தில் அவ்வளோ குவாலிட்டியாவோ வெயிட்டை மெஷர் பண்ணுற மாதிரியோ கிடையாது. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணுறாங்க, அதனால அது அவருக்கு ரொம்ப கன்ஃபியூஷன்லேயே இருந்தது. ஸோ அப்போ ஒரு குட்டி பையன் ஒருத்தர் வராங்க. அந்த பையன் யாருன்னா அரசரோட பையன். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சின்ன பையன் தான். அந்த சின்ன பையன் என்ன சொல்றாரு, இந்த யானையோட வெயிட் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. நீ எப்படிப்பா ஒரு சின்ன பையன், இவன் எப்படி சொல்லிட போறான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரு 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 தாட் அவன் மேல இருந்தது. அந்த பையன் என்ன பண்ணா, ஒரு குளத்துக்கு வந்து அந்த யானையை கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போயிட்டு ஒரு படகு வச்சு அந்த படகு மேல யானையை நிக்க வச்சுட்டாங்க. நிக்க வச்சோடனே அந்த யானை நின்னோடனே படகு உள்ள அழுந்துக்கிட்டே போக போக தண்ணி வந்து மேலே ஏறிடுச்சு. அப்ப மேலே ஏறி ஃபைனலா எந்த அளவுக்கு தண்ணி நிக்குதோ அந்த எடைக்கிட்ட வந்து ஒரு கோடு போட்டு வச்சுக்கிட்டாங்க, ஒரு மார்க் வந்து பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த யானையை வெளியே எடுத்துட்டு அந்த அந்த தண்ணி வந்து அந்த படகு வந்து திரும்ப அந்த கோட்டு வரைக்கும் வர வரைக்கும் கல் வச்சாங்க. அப்ப அந்த கல் வந்து ஈஸியாக நம்ம வெயிட் மிஷின்ல வச்சு மெஷர் பண்ணிட முடியும் நம்மளால. அதனால அந்த எடைக்கு ஏற்ற மாதிரி கல் வச்சு மெஷர் பண்ண உடனே மெஷர் பண்ணிட்டாங்க, தண்ணி எவ்வளோ அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த கல்லை எடுத்துட்டு போய் வெயிட் மிஷின்ல வச்சு வெயிட் செக் பண்ணி பார்த்துட்டு இதுதான் அந்த யானையோட ஒரிஜினலான வெயிட் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பையன் சொல்றாரு.
அந்த பையன் அதை சொன்ன உடனே அந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்கும், அரசவையில இருக்கிறவங்களுக்கும், அரசருக்கும் அவ்வளோ ஒரு ஆச்சரியம். ஒரு சின்ன பையன் இதை எப்படிடா சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி, அவன் ஈஸியாக அதை சொல்லிட்டானே, நம்ம யாருக்கும் இது தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில இருக்கிற, அதாவது அந்த பையன் யானையோட வெயிட் இது எப்படி நம்மளால மெஷர் பண்ண முடியும், யானையாச்சே அப்படின்னு நினைச்சிருந்தா கண்டிப்பா அதை அவரால் செஞ்சிருக்க முடியாது. யானை தானே, இதோட வெயிட் எப்படி நம்மளால ஏன் மெஷர் பண்ண முடியாது? ஒரு சின்ன விஷயமா அதை பார்த்து அவர் ஈஸியாக அதோட வெயிட் என்னன்னு கண்டுபிடிச்சி எல்லாருக்கும் ஒரு சவாலாக அதை வந்து நின்றுட்டாரு. அதே மாதிரி தான் நம்ம லைஃப்ல நிறைய பிரச்சனைகள் வரலாம். அதை வந்து கண்ணுக்கிட்டே வச்சு பார்த்துட்டு அதை ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக நம்ம ஆக்கிக்க வேண்டாம். பொறுமையாக பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி பிரித்து பிரித்து பொறுமையாக வச்சுக்கிட்டு அந்த எல்லா பிரச்சனைகளையும் ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ இதே மாதிரி தான் அந்த ப்ராஜெக்ட் மேனேஜர் என்ன பண்ணாரு, அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கில் இருக்கிற அந்த ஒர்க் எல்லாரையுமே பிரித்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் கொடுத்து அதை ஈஸியாக எல்லார்கிட்ட இருந்தும் அதை முடிச்சு அதோட சூப்பராக அதுக்கு ஒரு Success ரேட்டும் வாங்கிட்டாரு. ஸோ இதுதான் இன்னையோட கதை. அண்ட் இந்த கதை நான் எதுலேருந்து படிச்சேன்னா, ஒரு கதை ஒரு விதை அப்படிங்கிற புக் தான். கவிஞர் ராம்குமார் சிங்காரம் அப்படிங்கிறவர் தான் இந்த புக் எழுதியிருக்காரு. இதுல இருந்து தான் நான் இன்னைக்கு படிச்சு உங்களுக்கு சொன்னேன். இந்த கதை ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்களும் வேணா இவரோட புக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி வீடியோஸ் நம்ம மார்னிங் 6 o'clock நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கு, பாருங்க. நன்றி.